வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வறுவல் தான். அது காராகரண வறுவல். இந்த காராகரண வறுவல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. பைல்ஸுக்கெலாம் மூலத்துக்குலாம் ரொம்ப நல்லது. இதை வந்து காரம் இல்லாமலேயும் செய்யலாம், இது மாதிரி ஃப்ரையும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது ரச சாதம், சாம்பார் சாதம், மோர் குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருணைக்கிழங்கு வறுவலுக்கு நான் ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து என்ன சேர்க்கணுன்னா, கருணைக்கிழங்கு நல்லா பீஸாக நறுக்கிட்டு அதில் புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சிடணும். ரொம்ப வேக வைக்க வேணாம், ஒரு மீடியமாக வேக வைக்கணும். வேகவும் இருக்கணும், வெந்தும் இருக்கணும், அதே சைடில் வேகாமலேயும் இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காராக்கருணை வறுவலுக்கு நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை, தக்காளி, இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி இப்போ அரைச்சிட்டு வந்துடுறோம். எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைக்க போகிறதோட கொஞ்சம் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை அரைக்கிறதோட சேர்த்தே நம்ம வந்து ஒரு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன். சரிங்களா? இது எல்லாத்தையும் போட்டு இதுலேயே அரைச்சிடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் எடுத்துருக்கோம். இப்போ அதில் வேக வச்ச அந்த காராகரண பீஸை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது ரச சாதம், தயிர் சாதம், மோர் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிலாம் அதிலே இருக்கட்டும், ஏன்னா புளி வந்து இல்லைன்னா அரிக்கும். அந்த காராகரணை தொண்டையிலையும் அரிக்கும், கையில் நம்ம நறுக்கும் போதும் அரிக்கும். அதனால தான் இந்த புளி அதிலே சேர்த்துக்கிறது. இதை இப்போ நல்லா நம்ம பரட்டி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம பரட்டிடலாம். எல்லா பீஸ்லேயும் படுற மாதிரி இது பண்ணிவிடுங்க. இப்போது இந்த பேஸ்ட்டை வந்து காராக்கரணை பீஸோடு வந்து நல்லா வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சிடணும். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு வந்து நமக்கு எப்போ தேவையோ எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். சரிங்களா? ஃப்ரை பண்ணிக்கிட்டால் இது வந்து ஸ்கூலில் ஆஃபீஸ்க்குலாம் போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம எப்படி செய்யலாம், இப்போ வறுக்கிறோம், அவ்வளோதான். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அப்போ தான் அந்த காரம்லாம் அதில் இறங்கும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இப்போது 10 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா சூடாகிடுச்சு. அதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இப்போது அதில் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
நான் தேவையான அளவு எடுத்துட்டேன். மீதியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ நமக்கு தேவையோ அப்போ எடுத்து நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுருவோம். இப்போது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.